ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்ல போகிறேன். யோவான் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் ஓய்வு நாளில் என்ன பண்ணுறாரு, யூதருடைய பண்டிகைக்கு போகிறாரு. அங்கே வந்து அப்பொழுது அவர் அங்கே இல்லாமல் எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறார் பிள்ளைங்களா. எருசலேமுக்கு போகிறப்போ அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா பெதஸ்தா குளம் அப்படின்னு ஒரு குளம். அது ஆட்டு வாசல் அருகே அப்படின்னு இருக்கும். ஒருவேளை அங்கே ஆடு மாடுகள் நிறைய அனிமல்ஸ்லாம் இருந்திருக்கும் போல் இருக்கு. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அந்த குளத்தை சுற்றி ஐந்து கால் மண்டபமும் இருக்கு பிள்ளைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே யார் யார் தெரியுமா இருப்பாங்க? எப்போவுமே வியாதியஸ்தர்கள், ஒ ஒடுக்கப்பட்டவர்கள், ஊனமுற்றவர்கள், அதான் இவங்கெல்லாம் குறை இனத்தவர்கள் எல்லாரும் அந்த ஐந்து கால் மண்டபத்தில் குளத்துக்கு அருகே படுத்துட்ருப்பாங்க. அதில் ஒரு அங்கிள் முப்பத்தி எட்டு வருஷமாக படுத்துன்னு இருக்காரு. பாரு பிள்ளைங்களா, மிக கொடுமையான வாழ்க்கை. அந்த முப்பத்தி எட்டு வருஷமும் அவர் எதுக்காக காத்துன்னு இருக்கார் தெரியுமா? அந்த குளத்தை ஒரு தேவதூதன், அது இந்த நிமிஷமாக இருக்கலாம், அடுத்த நிமிஷமாக இருக்கலாம், இல்லை வாரமாக இருக்கலாம், மாசமாக இருக்கலாம், வருஷமாக இருக்கலாம், பல வருடங்களாக கூட இருக்கலாம் பிள்ளைங்களா. அந்த குளத்தை எப்பயாவது ஒரு தேவதூதன் வந்து கலக்கிறப்போ முதலாவது வியாதிப்பட்டவர்கள் யாரெல்லாம் அங்கே வியாதிஸ்தர் இருக்காங்களோ, அவங்க யார் போய் அந்த குளத்துல முதல்ல முங்குறாங்களோ அவங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுவார். இப்படிப்பட்ட குளத்தின் அருகே இந்த அங்கிள் முப்பத்தி எட்டு வருஷமா இருக்கார் பிள்ளைங்களா. அந்த இடத்துல எருசலேமுக்கு வர ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, அவனை பார்த்து கேட்குறாரு, நீ ஏன் இன்னும் சுகமாகல, சுகமாக விரும்புகிறாயா அப்படின்னு கேட்குறாரு. ஆண்டவரே, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனே உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ ஒரு பெரிய காரியம் இல்லை. வாழ்க்கையில பாதி நாட்கள் அவன் தன் வியாதியின் படுக்கையிலேயே தன்னை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம ஆதரவு இல்லாம இருந்தான் பிள்ளைங்களா. ஆண்டவர் யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து எட்டு வரைக்கும், அந்த எட்டாவதுல இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஒரு செகண்ட்ல அற்புதங்களை விளைவிக்கக்கூடிய நமது ஆண்டவர். அவன் முப்பத்தி எட்டு வருஷமா அவன் வந்து தன்னுடைய வாழ்நாளை வீணாக்கினான். கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அந்த நேரத்துல என்ன பண்ணான், அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான். பாரு பிள்ளைங்களா, இப்படிப்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களும் நமது வாழ்க்கையிலும் நடக்கும். ஒரு மாசம் பெட்ல இருந்தாலே ஆண்டவரே என்னையா ஒரு மாசம் பெட்ல வச்சிருக்க, பசாம என்னை என் உயிரை எடுத்துக்க அப்படியெல்லாம் கேட்போம்ல. நம்ம மறுதளிக்கிற பிள்ளைகளா இருப்போம். ஆனா முப்பத்தி எட்டு வருஷமா அவனுடைய விசுவாசம் பெரிதா இருந்ததுனால கடவுள் அவனுக்கு அற்புதமான சுகத்தை தருகிறார். நாம எப்படி இருக்கணும்? விசுவாசத்துல உறுதிப்பட்டவர்களா இருக்கணும். அப்படித்தானே பிள்ளைகளா? பாய் குட்டீஸ்.